உலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் என நம் அனைவர்கள் மீதும் இன்றும் இனி என்றும் நலவட்டுமாக. ஆமீன். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருக்குர்ஆனுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்பட்ட எல்லா புது விஷயங்களும் பிதஅத்துகள் என்றும், எல்லா பிதஅத்துகளும் வழிகேடுகள் என்றும், எல்லா வழிகேடுகளும் இந்த மனித சமுதாயத்தை நரகின்பால் கொண்டு போய் சேர்க்கும் என்று தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் ஆரம்பத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு ஞாபகமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை முன்மொழிந்தவனாக, கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மை சுற்றி உலகெங்கிலும் நடக்கக்கூடிய செய்திகளை நம் காது வழியாக கண் வழியாக கொண்டு வந்து சேர்க்கும் பணியை இன்றைக்குள்ள பெரும்பாலான பணிகளை நம்மிடையே வந்து அடையக்கூடிய செய்தியாக ஊடகத்துறையினர் தான் இருக்கிறார்கள். நம்மை சுற்றியுள்ள சம்பவங்கள், செய்திகள், இச்சமுதாயத்தில் என்ன நடக்கிறது, எதற்கு நடக்கிறது, ஏன் நடக்கிறது, இது போன்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பூகம்பம், ஒரு நாட்டிலே நடக்கக்கூடிய சுனாமி, கொண்டாட்டங்கள், குழப்பங்கள், கொலைகள், கொள்ளைகள் போன்ற அத்துணை விஷயங்களையும் நாம் விரும்பியோ விரும்பாமலவோ நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணிகளை சேர்க்கக்கூடிய அநேகமான பணிகளை ஊடகத்துறையினர்கள் தான் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வழியிலே ஊடகம் இல்லாத ஒரு நாளை நம்மால் கழிக்கவே முடியாது. ஊடகம் இல்லாத ஒரு நாளை இன்றைய சமூகத்திலே நம்மால் கடந்துவிட முடியாது. ஊடகம்தான் இந்த நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளை கையாளுகிறது. ஒரு நாட்டிலே மூன்று விதமான முனைகள் இருக்கிறது: ஏர்முனை, போர்முனை, பேனாமுனை. இந்த மூன்று விதமான முனைகள் எந்த நாட்டில் இருக்குமோ அந்த நாடு வல்லரசு நாடாக மாற்றப்படுகிறது.
இந்த 19வது நூற்றாண்டிலே ஒரு மிகப்பெரிய சக்தி இருந்தது. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்றார் போல் அந்த சக்தி மாறிக்கொண்டே இருக்கும். 19வது நூற்றாண்டிலே எந்த நாட்டிலே கடற்படை அதிகம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் சக்தி வாய்ந்த நாடாக கருதப்படுகிறது. 20ஆம் நூற்றாண்டிலே எந்த நாடு விமானப்படைகளை அதிகம் வைத்திருக்கிறதோ அந்த நாடு, அந்த அரசாங்கம், அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக உலகெங்கிலும் மதிக்கப்படுகிறது. 21வது இந்த நூற்றாண்டிலே எந்த நாடு ஊடகத்துறையை கையிலே வைத்திருக்கிறதோ, ஊடகத்துறையை சமூக வலைதளத்திலே ட்ரெண்டிங்கிலே வைத்திருக்கிறதோ அதுதான் சக்தி வாய்ந்த நாடாக பார்க்கப்படுவதாக மலேசியாவினுடைய முன்னாள் பிரதமர் மதிப்பிற்குரிய மகாதீர் முகமது அவர்கள் ஒரு அறிக்கையிலே சொல்வார். அது உண்மையான விஷயம். ஊடகம் என்பது அவ்வளவு இன்றைய காலத்தினுடைய தேவையாக மாறிவிட்டது. ஊடகத்தினர்கள் நினைத்தால் ஒரு ஆட்சியை மாற்ற முடியும், ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியும், ஒரு ஆள் வரவிடாமல் தடுக்க முடியும், ஒரு நிலை ஒருவரை அடிமட்ட தொண்டர்களை அவர் அப்படியே வைத்திருக்க முடியும் என்கின்ற போக்கை நோக்கி வேகமாக இந்த நாடு சமூக வலைதளங்களிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சமூகவியல் அறிஞர், ஊடகத்துறையினுடைய மிகப்பெரிய வல்லுநர் கோவிந்த்நாத், இவர்தான் ஒப்பீனியன் மேக்கர், ஊடகத்துறையை தீர்மானிக்கக்கூடிய கருத்தியல் தீர்மானியராக கருதப்படக்கூடியவர். அவர்தான் சொல்றார், உலகெங்கிலும் இன்றைக்கு கருத்தியல் தீர்மானத்தை தீர்மானித்துக் கொண்டிருப்பதே ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற ஆட்களால் தான் என்று சொல்லுகிறார். இதுவெல்லாம் உண்மையான நாட்டு நடப்பிலே வரக்கூடிய விஷயங்கள். இது சம்பந்தமாக இஸ்லாம் நமக்கு எப்படி இந்த ஊடகத்துறையை கையாள கற்றுக் கொடுத்திருக்கிறது, இஸ்லாமியுடைய பார்வை என்ன, நாம் ஒரு இஸ்லாமியராக இந்த ஊடகத்துறையை எப்படி பார்க்கப்பட வேண்டும், இந்த ஊடகத்துறை இஸ்லாமியர்களை எப்படி மதிக்கிறது? ஆம், இஸ்லாமியர்களுக்கு ஊடகத்துறை ஒரு துறைக்கு எதிராக வேகமாக செயல்படுகிறது, எதிராக செயல்படுகிறது என்றால் அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம் மக்களுக்கு எதிராக, அது மக்களுக்கு எதிராக அல்ல, அந்த தத்துவத்திற்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலே வெறும் 3% மக்கள் கொண்ட யூதர்கள், அந்த வெறும் 3% மக்கள் கொண்ட இந்த யூதர்களுடைய கைகளிலே இன்றைக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மீடியாக்கள், ஒட்டுமொத்த நியூஸ் சேனல்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக 66% அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் போடுவதுதான் நியூஸ், அவர்கள் செய்வதுதான் செய்தி. இதுவெல்லாம் உண்மை. இந்திய அளவிலே நாம் பார்க்க போனால் 8% இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர்கள், 8% இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர்கள் தேசிய அளவிலே ஆட்கொண்டிருக்கிறார்கள், ஆக்கிரமித்திருக்கிறார்கள் 77% ஊடக பிரிவினர்களை. டிவிகள்ல ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு சேனல், ஒரு பத்திரிக்கை, எதிர்கட்சி ஒரு சேனல், ஒரு பத்திரிக்கை, ஒரு இயக்கம் ஒரு சேனல், ஒரு பத்திரிக்கை, விளம்பரத்திற்காக ஊடகம், சமுதாயத்திற்காக ஊடகம். இப்படி எந்த நியூஸை பார்க்கிறது, எந்த நியூஸை விடுறது? கண்ணை மூடிட்டு போனா உயிருக்கு ஆபத்து, கண்ணை திறந்து விட்டு போனால் எதை நம்புவது, எதை நம்பாமல் இருப்பது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஊடகத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எச்சரித்தார்கள். அபிசீனியாவுல முதல் முதல்ல ஹிஜ்ரத்துக்கு சென்று, ஹிஜ்ரத்துக்காக சென்ற முதல் குரூப் அபிசீனியாவில் இருந்தது. அபிசீனாவில ஒரு வதந்தியை பரப்பினார்கள். எப்படிப்பட்ட வதந்தி என்றால், மக்காவினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் முஸ்லீம் ஆகிவிட்டார்கள், இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள் என்று ஒரு செய்தி. இதை கேட்டு அபிசீனியாவில உம்ரா ஹிஜ்ரத்திற்கு சென்ற அந்த மக்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய முஃமின் என்கின்ற அந்தஸ்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக தாங்கள் செவனேன் என்று வாழ்ந்து வந்த அந்த நாட்டை துறந்து, அல்ஹம்துலில்லாஹ், மக்காவினுடைய குரேஷியர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்களா, இப்பொழுது நாம் மக்காவுக்கு தைரியமாக செல்லலாம் என்று எண்ணி வந்தபோது இங்கே இவர்களுக்கு காத்து கிடந்தது. வந்தவுடன் அவர்களை எல்லாம் பிடித்து சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி. வந்தவுடனே லாக் ஆயிட்டாங்க. இதே போல உஹது யுத்த களத்திலே ஒரு வதந்தி, நாயகம் அவர்கள் உஹது போர்க்களத்திலே முன்னேறி சென்று போர் செய்து கொண்டிருக்கும் போதே எதிரிகளால் வீழ்த்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்கின்ற பொய் வதந்தி. அந்த வதந்தியை நம்பி மேலிருந்து சஹாபாக்கள் மேலிருந்து கீழே வந்தார்கள், கீழிருந்து மேலே ஓடினார்கள், சிதறுண்டார்கள். எவ்வளவு பலம் மிக்கதாக இருந்ததோ அந்த படை, ஒரு முஸ்லிம் படை, சஹாபாக்களுடைய படை, வெறுமன பொய்களால், கட்டுக்கதைகளால், வதந்திகளால் உடைக்கப்பட்டு ரசூலினுடைய பல் ஷஹீதாக்கப்படக்கூடிய அளவிற்கு முதலிலே தோல்வி கிடைத்தது உஹது போரிலே. இன்றைக்கு இந்த சமூகமும் எடுத்துக்கொண்ட, இந்த சமூகத்திற்கு எதிராக எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய ஊடகவியல் எடுத்துக்கொண்ட என்ன தெரியுமா? கையில் எடுத்துக்கொண்டது பொய், பொய்யை பரப்புவது.
நான் நினைக்கிறேன் சரியாக ஒரு மாத காலத்துக்கு முன்பதாக டைம் ஆஃப் இந்தியா ZD என்கின்ற அந்த தமிழ் சேனல், இந்திய அளவிலே பிரபல்யமான சேனல் ZD என்கின்ற அந்த தமிழ் சேனல், ரொம்ப பிரபல்யமா பேசப்படக்கூடிய சேனல்ல ஒரு விஷயத்தை காட்டுறாங்க, ஒரு கபரை காட்டுகிறார்கள். இதுதான் அன்றை மாநிலம், அண்டை நாடுகளான பாகிஸ்தானுடைய எல்லை. அந்த எல்லையிலே ஒரு கபருக்கு வேலி போட்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், வேலி போட்டிருக்கிற நிறைய பேர் அறிந்திருக்கலாம். வேலி போட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்குள்ள முஸ்லிம்களால் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருப்பது ஒரு இளம் பெண். அங்குள்ள முஸ்லிம் வாலிபர்களால் அந்த இளம் பெண்ணை வன்புணர்வு ஏற்கக்கூடும். அவர்களை தோண்டி எடுத்து அந்த மையத்தை இவர்கள் வன்புணர்வு செய்து விடுவார்கள் என்ற பயத்தால் கபருக்கு கூட இவர்கள் முஸ்லிம் நாட்டிலே என்ன செய்து வைத்திருக்கிறார்கள், வேலி போட்டு வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தி. பிறகு அவர்களே, அந்த வீட்டார்களே முன் வந்து, இதுவெல்லாம் பாகிஸ்தானுடைய எல்லை எல்லாம் கிடையாது, இது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு கபரஸ்தான் தான், அது என்னுடைய உறவினர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம், நாங்கள் வெறுமன அந்த இடத்திலே கொஞ்ச காலத்துக்கு யாரையும் அடக்கம் செய்துவிடக் கூடாது என்பதற்காக வேலி போட்டு வச்சிருக்கோம், அது எங்க இடம்ன்றனால இதை தப்பாக எங்களுடைய சமுதாயத்திற்கு எதிராக பயன்படுத்தக்கூடியதனால் இந்த செய்தியை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம் என்று அந்த குடும்பத்தினர்களே வெளிவந்து சோசியல் மீடியாவிலே, ஃபேஸ்புக்கில், லைவ்ல வந்து போட்டனால தெரியுது. அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் எதை நம்புவது, எந்த செய்தியை நம்புவது, எந்த சேனலை நம்புவது என்பதை தெரியாமல் கட்டுக்கதைகளையும் அவர்கள் நமக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்ன தெரியுமா? அந்த காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பயன்படுத்தப்பட்ட அதே பொய் பிரச்சாரம், அதே அவதூறுகள். அந்த அவதூறுகள் எல்லாம் அந்த சமுதாயத்திற்கு எதிராக, சஹாபாக்களுக்கு எதிராக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு எதிராக பயன்பட்டது. இன்றைக்கு நமக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிமிய சமுதாயத்துக்கு எதிராக பயன்படுகிறது. பொது சிவில் சட்டம் என்பது ஒட்டுமொத்த இந்தியா மாநிலங்களும் 25 மாநிலங்கள் எதிர்க்கிறது. அதை ஒரு சேனலிலே ஒரு வாரத்திற்கு முன்பதாக போடுகிறார்கள். என்ன தெரியுமா? பொது சிவில் சட்டத்தை 67% ஆதரித்து விட்டார்கள். அதுவும் அதிலும் குறிப்பாக பெண்கள் அந்த சட்டங்களை எங்களுக்கு வேண்டும் என்று விரும்புவதாக முஸ்லிம் பெண்கள் விரும்புகிறார்கள். விவாகரத்து, வாரிசுரிமை, சொத்துரிமை போன்ற விஷயங்களை எங்களுக்கு முழு சுதந்திரத்தை இந்த நாடு வாங்கி தருவதாக பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். இதுவெல்லாம் அவதூறுகள். இதுவெல்லாம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் இஸ்லாம் எப்படி அணுக வேண்டும் என்று சொல்லுகிறது. இஸ்லாம் ஒரு செய்தி உங்களிடம் வந்து விட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களிடத்தில் ஒரு செய்தி வரப்பட்டு விட்டால் அந்த செய்தி உண்மைத்தன்மை என்ன, அதை யார் சொல்லுகிறார், எதற்காக சொல்லுகிறார், எங்கு சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் கவனிக்க வேண்டுமாய், கவனித்து விட்டு அதை நம்ப வேண்டுமாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல இப்படியான வசனத்தை சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், நம்பிக்கையாளர்களே, யாதொரு விஷமிகளோ உங்களிடத்திலே ஒரு செய்தி சொல்லப்பட்டார்கள், ஒரு செய்தியை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய உண்மைத்தன்மை எந்த விதத்திலும் தீர விசாரணை செய்யாமல் அப்படியே நம்பிவிடுங்கள். அப்படியே என்ன செய்கிறீங்க? நம்பி விடுகிறீர்கள். அப்படி செய்யாதீர்கள். அது ஜாகிலியத்தினுடைய மடமைத்தனத்தினுடைய அடையாளம். நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தீர்கள் அல்லவா, அந்த காலகட்டங்களிலே இருந்த அதனுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் செய்தியை கேட்டு அதை அப்படியே நம்புறது. நாம இன்னும் இந்த உலகத்தை பத்தி தான் பேசுறோம், நம்ம குடும்பத்துக்குள்ள விஷயத்தையே நம்பிக்கிட்டு இருக்கிறோம். உங்களை பத்தி அவர் அப்படி சொன்னார், உங்களை பத்தி இவர் இப்படி சொன்னார், அவர் ஏன் அப்படி சொல்றாரு, அதை ஏன் நீ வந்து இங்க சொல்ற? கேட்டதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவன் எவன் ஒருவன் தான் கேட்ட விஷயங்களை எல்லாம் உண்மை என நம்பி வெளிப்படுத்துகிறானோ அவன் உண்மையாளனாக இருக்க மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். உண்மையாளனாக அவன் பொய்யன் அப்படின்றதுக்கு தான் அதுக்கு அர்த்தம். அப்போ இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த வசனம் எதற்கு இறங்கியது என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். முஃபஸ்ஸிரீன்கள் வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு அவர்கள், வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முஸ்லீமாக, அப்பதான் முஸ்லீமா வந்திருக்கிறாங்க. அவங்க பேர்ல ஒரு கொலை குற்றம் ஒன்று இருக்கிறது. ஏற்கனவே ஒரு சமுதாயத்திற்கு எதிராக பனு முஸ்தலிக் அப்படின்னு ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்திடத்துல ஒரு ஆளை இவர் கொண்டிருக்கிறார், கொலை செஞ்சிருக்கார் முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ இவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நியமிக்கிறாங்க. என்ன, எதுக்காக நியமிக்கிறாங்க? ஒரு கொலை குற்றவாளிய அந்த சமுதாயத்திலிருந்து கொலை செஞ்சிருக்கிறாரு. அந்த சமுதாய மக்கள் இவர் பழகுறனால இவர் சகஜமா இவர் பழக முடியுன்றதுக்காக நியமிக்கிறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த சமுதாய மக்கள் எல்லாம் முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, இவரை நியமிச்சுட்டாங்கன்ற அந்த விஷயம், வலீத் இப்னு உக்பாவை நியமிச்சுட்டாங்க அப்படின்ற விஷயம் அறிந்தவுடன் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள்ட்ட அனுப்பியிருக்கிறாங்க. எதுக்காக அனுப்பியிருக்காங்க? நம்மளுடைய ஜக்காத்தினுடைய பணத்தை வசூலிக்கிறதுக்காக இவர் அனுப்பியிருக்காங்க வலீத் இப்னு உக்பாவை. அதனால இவரை நம்ம கண்ணியப்படுத்தணும், இவருக்கு நம்முடைய ஒரு கொலை குற்றம் நமக்கு செஞ்சிட்டோம், நம்ம மக்கள் அவங்கள்ட்ட போறோன்ற எந்த பயம் இருக்கக்கூடாது. ஏன்னா இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாலே அவருடைய முந்திய அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அதனால நம்ம அவரை கண்ணியப்படுத்தணும். நாயகம் அவங்க நமக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு அவரை கண்ணியப்படுத்துறதுக்காக ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு ஊரினுடைய எல்லையிலே வர்றாங்க. இத இவர் தூரத்திலிருந்தே அறிந்து கொள்கிறார், கேள்விப்படுகிறார், கொஞ்சம் கிட்டையும் போய் பார்க்கிறார். பார்த்தா வலீத் இப்னு உக்பா பயந்து விட்டார். என்ன செஞ்சிட்டாரு, என்ன நினைச்சிட்டாரு? தன்னுடைய சிந்தனையிலே அந்த ஊர் வாசிகளை நாம் முன்னாடி கொலை செஞ்சோமே, அதற்கு பகரமாக நம்மை இன்று ஏதோ செய்ய போகிறார்கள் என்பதை தவறாக எண்ணிக்கொண்டு மூன்று பொய்களை நாயகம் அவர்களிடத்தில் சொல்கிறார். முதல் பொய், யா ரசூலல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். நேரா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டார், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். இரண்டாவது, என்னிடத்திலே அவர்கள் ஜகாத்து தர மறுக்கிறார்கள். மூன்றாவது, என்னை அவர்கள் கொலை செய்ய திட்டம் தீட்டி விட்டார்கள். அவங்கள்ட்ட போகவும் இல்லை, அவங்கள்ட்ட பேசவும் இல்லை, அந்த சமுதாயத்தை யாரையும் இவர் சந்திக்கவும் இல்லை. இவருடைய உள்ளத்துல கற்பனை, அந்த பயம், அந்த பயத்தினால் இவர் மூன்று பொய்களை சொல்லுகிறார். நாயகம் அவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த மக்களா, அந்த ஊரே இஸ்லாத்தம் நம் கைகளிலே ஏற்றுக்கொண்டது அந்த மக்களா அப்படின்னு நம்பிடல. அந்த மக்கள் உனக்கு எதிராக உன்னை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்களா அப்படின்னு போர் தொடுத்தல. எல்லா மக்களும் போய் அந்த மக்களை போய் சிறைப்பிடிங்கன்னு சொல்லல. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலே ஒரு சிறு குழுவை நியமிச்சாங்க. அந்த மக்களுடைய நிலை என்னன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. போனா எந்த நுழைவாயில உட்கார்ந்துருக்காங்களோ அதை இரவு வரைக்கும், மக்ரீபு வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. பாங்கு சொல்லப்படுகிறது, தொழுகிறாங்க. தொழுதா இவர்களும் அந்த தொழுகையிலே ஹாலித் இப்னு வலீதும் தொழுகையிலே கலந்து கொள்கிறார். அவங்கள்ட்ட சொல்றாங்க, நாயகம் அவர்கள் எங்களிடத்துல உக்பத் இப்னு வலீத், வலீத் இப்னு உக்பாவை அனுப்புனாங்க. அவர் வருவாரு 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 நாங்க எதிர்பார்த்து கண்ணெல்லாம் பூர்த்து போய் இதே இடத்துல அமர்ந்து விட்டோம். ஹாலிதே அவர் வரலையா? அவரை கண்ணியப்படுத்துவதற்காக நாங்கள் இங்கு அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் அவங்கள சமாதானப்படுத்தி அடுத்த நாள் அவரிடத்துல உள்ள அனைத்து ஜக்காத்தினுடைய பொருள்களையும் வசூல் செய்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒப்படைச்சாங்க. இந்த சமயத்திலே இறக்கப்பட்ட வசனம் தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும், உங்களிலே செய்தி கொண்டு வரக்கூடியவர்களை எல்லாம் அந்த செய்தியை நம்புவது என்பது ஒரு முஃமினுடைய அடையாளமாக இருக்காது, ஒரு இஸ்லாமியனுடைய அடையாளமாக இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதருக்கு, அல்லாஹ்வினுடைய சஹாபாக்களுக்கு, முஃமின்களுக்கு அல்லாஹ்வினுடைய அறிவுரை.
ஆகையினால கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஊடகங்கள் நமக்கு எதிராக செயல் திட்டங்களை தீட்டக்கூடிய நிலைகளிலே நாம் அவர்கள் கொண்டு வரக்கூடிய செய்திகளை நம்புவதும் அதை ஏற்றுக்கொள்வதும் அதை சத்தியம் என உண்மைதான் பேப்பரிலே தாளிலே வந்துவிட்டால் நியூஸிலே வந்துவிட்டால் உண்மைதான் என அதை உறுதிப்படுத்துவதும் அதை உறுதிப்படுத்தி பிறருக்கு கூறுவதும் நம்மால் முடிந்த பிறருக்கு 100-200 பேருக்கு சேவை செய்வது போல் நினைத்துக் கொண்டு அப்படியா இப்படியா என்று பேசுவதும் இஸ்லாமியருடைய அடையாளம் அல்ல. அதுதான் மீம்ஸ் கிரியேட்டர் சொல்லுவாங்க. அந்த மீம்ஸ் கிரியேட்டர் கூட இன்னைக்கு அவர்கள் தான் இன்றைய சமூக வலைதளத்தினுடைய ராஜாக்களாக ராணிகள் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்தையும் நம்ப வேண்டும் என்றது இல்லை. ஊடகத்துறை ஒட்டுமொத்தமாக விலை போய்விட்டது. ஊடகத்துறை ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய செயல், நம்முடைய இஸ்லாமியர்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல் என்றால் ஊடகத்துறையிலே நாம் கால் பதிக்க வேண்டும். உண்மையான செய்திகளை பிறருக்கு கொண்டு செலுத்த வேண்டும். நாயகம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறைப்படி, அல்லாஹ் ரசூலினுடைய அந்த வழிமுறைப்படி உண்மை மீடியாக்கள் என்கின்ற மீடியாக்கள் இஸ்லாமியர்களிடையே உருவாக்கப்பட வேண்டும். அந்த விழிப்புணர்வு நம்மிடையே வந்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வெற்றியை தந்து விடுவான். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. நாம் யார் யாரை பற்றியெல்லாம் குறை புறம் பேசியிருக்கிறோமோ, யார் யாரை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டதையெல்லாம் பேசியிருக்கிறோமோ, அவை அனைத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் மன்னித்து அருள் புரிவானாக. அவர்களிடத்தே முடிந்தால் நாங்கள் நேரடியாக மன்னிப்பை கேட்கக்கூடிய பாக்கியத்தை, மனப்பக்குவத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தர் புரிவானாக. அல்லாஹ் ரசூல் சொன்ன, அல்லாஹ் ரசூல் காட்டிய வழிபிரகாரம் ஊடகத்தை நம்பி ஊடகவியலாக செயல்படுவதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை தந்தர் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.